Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம நெத்திலி கருவாடு வச்சு நல்ல ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் ஒரு சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து கருவாடு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறவங்களுக்காக நல்லா வந்து டீட்டெயில்டாக கம்ப்ளீட்டாக இதை எப்படி க்ளீன் பண்ணி எப்படி செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக வருன்றதை நம்ம இதில் வந்து கம்ப்ளீட் ப்ராசஸாக வந்து பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்லா தூத்துக்குடியிலேருந்து நெத்திலி கருவாடு வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு ஊற வைக்கணும். ஊற வைக்கிறது பார்த்திங்கன்னா நான் வந்து பச்சை தண்ணி ஊற்றி தான் வந்து ஊற வைக்கிறோம். இது பச்சை தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்கன்னா ஒரு 20 நிமிஷமாவது ஊற வைக்கணும். இல்லை உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியை வந்து சூடு பண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியை வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப சுடு தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கிற தண்ணி ஊற்றுனீங்கன்னா வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் ஊற விட்டிங்கன்னா போதும். இது நீங்கள் வந்து கரெக்டாக அந்த 20 நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. ஏன்னா அதுக்கு மேலே போச்சுன்னா ஒரு கருவாடு வந்து கொஞ்சம் சொத சொதன்னு ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் கொஞ்சம் சாஃப்டானதுக்கப்புறம் நம்ம வந்து இதை க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா இது எப்படி க்ளீன் பண்ணணுன்னா இது கொஞ்சம் சாஃப்டாக ஆகிட்டதுனால நமக்கு மேலே இருக்கிற மண்டையை வந்து லைட்டாக நீங்கள் பிச்சிங்கன்னாவே அப்படியே அது வந்து தனியாக வந்துடும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து பிளாக் கலரில் இருக்கும். நீங்கள் இந்த மண்டையை பிக்கும் போதே அந்த பிளாக் கலரும் பார்த்திங்கன்னா சேர்ந்து வந்து நமக்கு வந்துடும். இந்த மாதிரி வந்து மண்டையை பிச்சு வந்து நம்ம இது எல்லாத்துலேயுமே வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது ஃபுல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து வதக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எவ்வளோ தாராளமாக நமக்கு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நிறைய வெங்காயம் இருக்கிறது தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால வந்து ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக வந்து நறுக்கி கொஞ்சம் வந்து பச்சை மிளகாவும் ஒரு 2 பச்சை மிளகா நறுக்கி வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வச்சு நல்லா டேஸ்டியான வந்து நெத்திலி கருவாடு சைட் டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கடலை எண்ணெய் வந்து போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதோட ஒரு ஸ்பூன் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, அது வந்து நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அதுவும் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை வந்து போட்டுடலாம். சின்ன வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டுத்தையுமே வந்து போட்டுடலாம். பாருங்கள் வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு. நம்ம எடுத்து வச்சுருக்க கருவாடை விட நம்ம வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நமக்கு வந்து இந்த சைட் டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அதனால வந்து வெங்காயம் வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் பெரிய வெங்காயமே போட்டு செய்ய மாட்டீங்க.
இப்போ இந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்க விடணும். அதுக்காக நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறோம். ஏன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து வதங்கி வர்றதுக்கும் பெரிய வெங்காயம் வதங்கி வர்றதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். இது வதங்க வதங்க தான் சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நமக்கு வெங்காயம் கலர் வந்து அப்படியே மாறுது. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து பாதி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதில் வந்து உப்பு போட போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நல்லா அந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக வந்து போட்டுக்கிறோம். இதுக்கு கருவாடுக்கு வந்து உப்பு போட தேவையில்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்களுக்கு கருவாட்டில் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் வந்து உப்புத்தன்மை இருக்குன்றதுனால நம்ம போட்டால் ரொம்ப உப்பாயிடும். அதனால் வந்து இதில் உப்பு வந்து நம்ம போட தேவையில்லை. வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு நல்லா வந்து இதை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா முக்கால்வாசி வந்து வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வந்து அந்த கருவாடு வந்து போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா வதங்கினதுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. ஏன்னா நம்ம இதில் தண்ணி ஊற்றிலாம் வந்து எதுவுமே நம்ம வந்து இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறதில்ல. நம்ம இந்த வெங்காயத்தோடு தான் அப்படியே நம்ம வந்து வதக்கி விட்டுட்டே இருக்க போகிறோம். இதில் நம்ம வேறு தண்ணியோ இல்லை எதுவுமே நம்ம சேர்க்காததுனால நமக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் வந்து ஃபாஸ்ட் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சு வச்சிடுறோம். இப்போ இந்த ஆவியில் வந்து கொஞ்சம் வேகும் அந்த கருவாடு. அதனால நம்ம இந்த மாதிரி வந்து மூடி போட்டு வைக்கிறோம், வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றாமல். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். இப்போ அந்த ஆவியிலே பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்துடுச்சு கருவாடு. இப்போ இதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் இதில் கிளறும் போதே பார்த்திங்கன்னா அந்த கருவாடு ஃப்ளேவர் வந்து நல்லா வரும் அந்த வெங்காயத்தோடலாம் சேர்த்து. நம்ம அப்படியே வதக்கி விட்டுட்டே இருக்கிறதுனால அடியில் நமக்கு எதுவுமே வந்து பிடிக்காமல் இருக்குது.
அவ்வளோதான். பாருங்கள் எப்படி வந்து வெங்காயமும் கருவாடும் சேர்ந்துருக்குன்னு. இந்த மாதிரி வந்து வெங்காயம் நிறையா போட்டு கருவாடோடு சேர்த்து போட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பார்க்கவே பாருங்கள் எப்படி வந்து அதிகமாக தெரியுதுன்னு. இந்த மாதிரி செஞ்சதை நல்லா பருப்பு குழம்பு, நல்லா சாம்பார், கம்மங்கூழ் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் வந்து இந்த சைட் டிஷ் வந்து பிடிச்சிருக்கோ அது எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணலாம். முக்கியமாக எல்லா கூழுக்குமே இதை வந்து வச்சு சாப்பிடலாம். பழைய சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இவ்வளோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.